அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து 2026 ஸ்ரீமதியோட காலாண்டு யாருக்கெல்லாம் வேணும், அவங்களுடைய முழு முகவரியை கொடுங்க, உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி பாப்பாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம காலாண்டர் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். உங்களுடைய ஆதரவை எப்போவுமே கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பாப்பாவோட காலண்டரை போன வருஷம் எத்தனையோ பேர் கேட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் அனுப்பி வச்சுருந்தோம். அவங்க வந்து வீட்டில் பூ போட்டாங்க, விளக்கு ஏற்றுனாங்க. இந்த வருஷமும் யார் யாருக்கெல்லாம் காலண்டர் வேணுமோ சொல்லுங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோவை எத்தனை பேர் வந்து பார்த்துருக்காங்க. அவங்களால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவியும் வீடியோவை பார்த்துட்டு பாப்பாவோட அறக்கட்டளைக்கு செஞ்சுருக்காங்க. வீடியோவை பார்த்துட்டு தங்களால் முடிஞ்ச உதவியை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோங்க. அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. உங்களுடைய ஆதரவு எப்பவும் பாப்பாவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தங்க வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சசிரேகா. இதுக்கு வந்து பதில் கமெண்ட் ஒருத்தங்க கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பிரபா. ஆனால் அந்த சசிரேகா கமெண்ட் போட்டாங்க இல்லைங்களா, அதை பார்த்துட்டு படிச்சுட்டு நான் என்ன பதில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சனோ அதே தான் இந்த பிரபாங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. உண்மையிலே நான் என்ன பேசணும், என்ன பதில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சனோ அதே தான் பிரபாங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றிங்க. என் மனசுக்குள்ளார என்ன இருக்கோ அதை தான் அவங்களும் கேள்வியாக கேட்டிருக்காங்க சசிரேகா கிட்ட. இவங்களுக்கு வந்து லைக் பண்ணியிருக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. இந்த சசிரேகாங்கிறவங்க அப்படி என்ன தான் கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, எனக்கு ஸ்ரீமதி பாப்பாவை பிடிக்கும், நீதி வேண்டும், ஆனால் யாரும் காலாண்டர் வாங்காதீர்கள். காரணம் இறந்தவர் நம் பெற்றோர்களை தவிர வேறு யாரு படத்தையும் வீட்டில் வைக்கக்கூடாது. நண்பர்களே, சில பேர் தனது பெற்றோர் படத்தை கூட வைக்க மாட்டார்கள். நல்லதுக்குத்தான் சொல்கிறேன், யாரும் தங்களுக்கு தானாகவே சூனியம் வைத்து கொள்ளாதீர்கள் தயவு செய்து அப்படின்னு சசிரேகா அப்படிங்கிறவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது பாப்பாவை பிடிக்குமா, பாப்பாவுக்கு நீதி வேணுமா, தயவு செஞ்சு யாரும் ஸ்ரீமதியோட காலாண்டரை வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாக்க, அதாவது இறந்தவங்களோட ஃபோட்டோ வந்து வைக்கக்கூடாதான். யாரோட ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்னா அவங்கவுங்க அப்பா அம்மா ஃபோட்டோ தான் வைக்கணும். பெற்றவங்களுடைய ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கணும். மற்றவங்க ஃபோட்டோ வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து பெற்றவங்க ஃபோட்டோவை கூட வைக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது வந்து உங்களுடைய நல்லதுக்கு தான் சொல்கிறேன், சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பதில் கமெண்ட்டு பிரபா அப்படிங்கிறவங்க சசிரேகாவுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்களோட ஃபோட்டோ, கலைஞர் ஐயா ஃபோட்டோ, இன்னும் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர்த்த வந்து அவங்க முன் உதாரணமாக கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்க நம்ம காமராஜர் ஃபோட்டோ, நேரு ஃபோட்டோ, அறிஞர் அண்ணா ஃபோட்டோ, திருவள்ளுவர் ஃபோட்டோ, இந்த மாதிரி எத்தனையோ பேர்த்தோட ஃபோட்டோவை நம்ம பார்த்துருக்கோம். காலாண்டரில் பார்த்தீங்கன்னாக்க அதாவது ஜெயலலிதா அம்மா ஃபோட்டோலாம் அடித்து கட்சிக்காரங்க காலாண்டரை கொடுக்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஐயா கலைஞர் ஐயா ஃபோட்டோவையும் அடித்து கட்சிக்காரங்க எத்தனையோ பேர்த்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வீட்டெல்லாம் இந்த காலாண்டர் இருக்குது, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதே தாங்க நானும் கேட்கணும் அப்படின்னு நினச்சேன். ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் எத்தனை பேர்த்தோட ஃபோட்டோ இருக்குது. அது மட்டும் இல்லாத காலாண்டராவும் எத்தனை பேர் வந்து எத்தனை பேர்த்து ஃபோட்டோவை அடித்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுடைய காலாண்டரெல்லாம் இருக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் பாப்பா வந்து எல்லாருமே வந்து பாப்பா சாமிக்கிட்ட போயிட்டா அவள் வந்து ஒரு கடவுளுக்கு சமம் அப்படின்னு தான் எத்தனையோ பேர் சொல்கிறாங்க. இவங்க மட்டும் என்னன்னு தெரில, புதுசாக ஒரு குட்டையை குழப்புறாங்க. நம்ம காலாண்டரை யாரும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ இவங்க காலாண்டருக்கே இப்படி சொல்கிறாங்களே, எத்தனையோ பேர்த்த வந்து மனிதர்களே நம்ம வந்து தெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், அவங்களெல்லாம் இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு புரியல. இந்த மாதிரி ஆட்களும் ஒரு சிலர் இருக்கிறாங்கங்க. பாப்பாவோட காலாண்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய முழு முகவரியும் உங்களுடைய ஃபோன் நம்பரையும் தயவு செஞ்சு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காலாண்டு அனுப்பி வைக்கிறவங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 10 பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுடைய முழு முகவரியும் அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் யாருக்காவது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தங்களுடைய முழு முகவரியும் உங்களுடைய ஃபோன் நம்பரையும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. இதுக்கு நீங்கள் காலும் பண்ணலாம். கால் பண்ணியும் உங்களுடைய முழு முகவரியை சொல்லுங்கள், எழுதிக்கிறோம். அப்படி இல்லைன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களுடைய முழு முகவரியும் உங்களுடைய ஃபோன் நம்பரையும் அனுப்பி வைங்க. உங்களுக்கு காலாண்டு வந்த உடனே அனுப்பி வைக்கிறேங்க. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. Justice for Srimathi.